பிரம்மாஜ ஆதிர்கீர்த்திம் பிரஜாம் ததோஹ மகாகணபதி பூமிதேவி அம்பிகாஜி நமः.
அண்ணே, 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 என்ன செல்ல கூப்பிடுறீங்க?
இந்தாங்க, தொட்டு வாங்க.
மொத்தமாக.
போதும்ண்ணா, அப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
இங்கே இந்த பக்கம், இந்த பக்கம் வாங்க. ம், அப்படியே. ஆ, வராது. ஓம் திரியம்பகம் யஜாமஹே.
அங்கிட்டு போ.
அங்கிட்டு போயிட்டு.
அங்கிட்டு போய்க்கோங்க.
இந்த இடத்துல வாங்க. அப்படியே சத்யோ ஜாதம் பிரபத்யாமித்யோ தாதாய நமோ நமः.
மகேந்திரா, உட்காருங்க.
பவேபவேனாதிபவே பவ சமாம் பவோத்பவாய நமः.
அண்ணா, நீங்கள் விளைக்கண்ணே கொஞ்சம்.
அண்ணே, நீங்கள் விளைக்கோங்க.
நீங்கள் விளைக்கங்கண்ணே.
அண்ணே, கை நீட்டாமண்ணே.
இருங்க, இருங்க, நான் போட்டு பால் போட்டு.
மகேந்திரா, கொஞ்சம் இருக்கு.
இருங்க, இருங்க ஐயா, இருங்க, இருங்கய்யா, பால்.
அருள்தாஸ் நீ பார்த்து பேசல டாக்டர்.
அண்ணே, கொஞ்சம் உட்காந்துக்கோங்க அண்ணே. அண்ணே, கொஞ்சம் அண்ணே, கொஞ்சம். கொஞ்சம் கையெடுத்து.
உட்காருங்க, உட்காருங்க.
ஐயா, அப்படியே ஐயா.
உட்காந்து வாங்கி வைங்க, உட்காந்து வாங்கி வைங்க. உட்காருங்க, உட்காந்து கொடுங்க.
அப்படியே வைங்க, உள்ள உள்ள வைங்க, உள்ள உள்ள வைங்க.
நீங்க வச்சுக்கிட்டு வாங்க உள்ள.
அப்படியே அடிக்கிறாங்க.
தாரயாமி.
மருத்துவ சேவை வெறும் செல்வம் படைத்தவர்களுக்கு மட்டும் கிடைக்கக்கூடாது, அது எல்லோருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் எல்லா சமுதாயத்திலும் நடக்க வேண்டிய நிகழ்வு. அதை நோக்கி அந்த அடிப்படையில் இந்த பகுதியில் இருந்து டயாலிசிஸுக்காக மதுரைக்கும் திருச்சிக்கும் காரைக்குடிக்கும் சென்றிருக்கும் மக்கள் இந்த பகுதியிலேயே அந்த மருத்துவ சேவையை பெறுவதற்காக தன்னுடைய பாராளுமன்ற தொகுதி நிதியில் இருந்து 63 லட்சம் ரூபாயை ஒதுக்கி 51 லட்சம் ரூபாயிலே கட்டிடத்தையும் 12 லட்சம் ரூபாயிலே உபகரணங்களையும் வாங்கி தருவதற்காக நிதி ஒதுக்கிய முன்னாள் நிதியமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முன்பே பல முறை சொல்லியிருக்கிறேன், 5% மக்கள் தொகையை கொண்ட தமிழர்களான நாம் இந்தியாவுக்கு 12% மருத்துவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அது தொடர வேண்டும் என்றால் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதி, அதற்கும் மேலாக தமிழகமே தமிழகத்திற்காக எடுக்க வேண்டிய முடிவுகளை எடுக்கும் அதிகாரமும் தமிழகத்துக்கு தேவை. அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். மத்தியிலே ஆளும் ஆட்சி நமக்கு கிடைக்க வேண்டிய நிதியையும் குறைக்கிறார்கள். அதே வேளையிலே நாம் நமது நிதியால் நடத்தப்படும் மருத்துவக் கல்லூரிகளை அவர்கள் நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று விரும்பிதான் அவர்கள் இந்த தேர்வுகளை எல்லாம் கொண்டு வருகிறார்கள். அதையெல்லாம் எதிர்த்து தான் இங்கே தமிழ்நாட்டில் குறிப்பாக முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே எல்லா கட்டத்திலும் அதை எதிர்த்து வருகிறோம். அதனால்தான் அந்த முடிவுகளை எடுக்கும் அதிகாரம் நம்மிடம் இருக்கிறதுனால தான் இத்தகைய மருத்துவமனைகள் எல்லாம் செயல்படுகின்றன. அதை மறந்துடக்கூடாது. இந்த மாதிரி ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மருத்துவமனைகள்லாம் எல்லா பட்டி தொட்டிலும் இருக்குனாக்க நம்மளுடைய நிதியை வச்சு நம்மளுடைய முற்போக்கு சிந்தனையின் மூலமாக நாம் இங்கே அமைத்திருக்கிறதுனால தான் நடக்குது. இந்த அதிகாரம் நம்மகிட்ட இருந்து போயிருச்சுன்னா இந்த மாதிரி சிறு சிறு குறு நகரங்களுக்கு, கிராமங்களுக்கெல்லாம் மருத்துவ சேவை இல்லாமல் போய்விடும். அதை எந்த காலத்தில் நாம் விட்டுக் கொடுக்க கூடாது என்று கூறி மீண்டும் முன்னாள் நிதியமைச்சர் அவர்கள் இந்த பகுதிக்கு 63 லட்சம் ரூபாயை ஒதுக்கி இந்த பகுதியில் இருக்க மக்கள் இந்த பகுதியிலேயே டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட் பெறுவதற்காக உதவியதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
எங்களை போன்றவர்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி வருதுன்னா 5 லட்சம் 10 லட்சம், மிஞ்சி போனால் ஒரு 25 லட்சம் இந்த கட்டடத்தை கொடுத்தேன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி கொடுக்கறதில்ல, கொடுக்கவும் முடியாது. ஆனால் அண்ணன் பாசி அவர்களை பொறுத்தவரையில் பெருநிதியாக கொடுத்து பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு, அதிலும் குறிப்பாக மருத்துவ கட்டமைப்புகளை மேம்படுத்துவதில் அவர்கள் சிறப்பு கவனம் எடுத்து செயல்படுத்தி வருகிறார்கள். இந்த அடிப்படையிலே தான் இப்போ 65 லட்ச ரூபா 63 லட்ச ரூபாயெல்லாம் நாங்கள்லாம் கொடுத்ததில்லை, கொடுக்க முடியலை.
அதை இதே போல் இன்றைக்கு இந்த பணியை இங்கே துவங்கி இருக்கிறோம் திருப்பத்தூர் மருத்துவமனையிலன்னா. இதே மாதிரி ஒரு பணி ஏற்கனவே சிங்கம்புணரியில் இதே மதிப்பீட்டில் 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி அது பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்கின்ற நிகழ்ச்சி இப்போ போய் நடக்க இருக்குது.
என்னுடைய ஒரே வேண்டுகோள், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் அதற்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் அவசிய மருத்துவ சேவைகளுக்காக வசதியானவங்க பணம் கொடுத்துட்டு போகிறாங்க. அவசிய மருத்துவ செலவுகளுக்காக அரசு சார்ந்த துறைகள் இலவசமாக தரமான மருத்துவ வசதியை அவர்களுக்கு தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதற்காகத்தான் தொகுதி முழுவதும் மருத்துவ சேவைகளை அதை அனுசரித்து அதற்கு தேவையான கட்டிடங்கள், உபகரணங்களை அதையெல்லாம் வாங்கி தர்றோம். இப்போ டயாலிசிஸ் எடுத்துருங்க. ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இவ்வளவு டயாலிசிஸ் நோயாளிகள் இருக்கல, இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு டயாலிசிஸ் செய்யணும்னு தெரிஞ்சிருக்காது. இப்போ யாரை பார்த்தாலும் ஒரு 100 பேருக்கு ஒருத்தரையாவது டயாலிசிஸ் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அதில் ஒருவேளை நம்ம பகுதியிலே உள்ள தண்ணீர் காரணமாக இருக்கலாமோ என்று நான் ஒரு நிகழ்ச்சியில் கேட்டேன். அதுன்னா பதில் வரல. இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் டயாலிசிஸ் செய்ய வேண்டும் என்றால் சிவகங்கை தலைமை மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், அல்லது தேவகோட்டை நகராட்சி மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், அல்லது சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். தனியார் ஒருவர் தனியார் டயாலிசிஸ் மையத்துக்கு சென்றால் அல்லது மதுரைக்கு சென்றால் அல்லது தஞ்சாவூருக்கு சென்றால் ஒரு முறை டயாலிசிஸ் செய்வதற்கு 6000 ரூபாய். அப்புறம் போக்குவரத்து செலவு, சாப்பாடு செலவு. 6000 ரூபா கொடுத்து யாரால வாரத்துக்கு ஒரு முறை, 2 வாரத்துக்கு ஒரு முறை, சில பேருக்கு வாரத்துக்கு 2 முறை டயாலிசிஸ் செய்ய முடியும்? ஆகவே தான் திருப்பத்தூர் நண்பர்கள் கேட்டார்கள், இங்கே மருத்துவமனை மருதுபாண்டியர் பேரில் அமைஞ்சிருக்கு, டயாலிசிஸ் மையம் இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ திருப்பத்தூர் பேரூராட்சி தலைவர் ஆஞ்சியோகிராம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆக பல வசதிகள் அரசு செய்தாலும் பல வசதிகளை அரசால் செய்ய முடியவில்லை.
அதை ஏதாவது நிதியில தரணும். அமைச்சர் சொன்னாங்க, பாராட்டி சொன்னாங்க, தன்னுடைய நிதியிலிருந்து. என்னுடைய நிதி அல்ல, உங்களுடைய நிதி தான் அது. எனக்கு வந்து உங்களுக்கு திரும்பி வருது, அவ்வளவுதான். தன்னுடைய நிதியில் அல்ல, தன்னுடைய நிதியில செய்யக்கூடியதை செய்யலாம். ஆனா பொது நிதியில தான் அதை செய்ய முடியும். இப்ப ஒரே ஒரு வேண்டுகோள், ஒப்பந்தக்காரர் திரு பிரபாகருக்கு ஒரே வேண்டுகோள், தரமாக கட்டணும். நான் மாசத்துக்கு 2 முறையாவது தொகுதிக்கு வர்றேன், போகும்போது வரும்போது பார்த்துட்டு போவேன். மாசத்துக்கு ஒரு தடவையாவது பார்ப்பேன். தரமான கட்டிடமாக இருக்கணும். தரமான சிமெண்ட்டு, தரமான செங்கல், தரமான கலவை, அதற்கு உள்ள உரிய நேரத்தை நாட்களை ஒதுக்கி கியூரிங். ஒரு கட்டடம் கட்டினா ஒரு 40-50 வருஷத்துக்காவது அரசு கட்டடம் இருக்கணும். இப்போ அரசு கட்டடங்களை, பாலங்களை எல்லாம் பற்றி பத்திரிகையில பார்க்குறோம். கட்டி 4வது நாள் விழுகுது, கட்டும்போதே குழி விழுகுது, கட்டும்போதே பாலம் விழுந்துருது. அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. நான் பல இடங்கள்ல சொல்றேன். கல்லணை எப்போ கட்டினாங்க? 1600 ஆண்டுகளுக்கு முன்னால் சிமெண்ட் இல்லாத காலத்துல கட்டினாங்க. இன்னைக்கு நிற்கிது இல்லை. தாஜ்மஹால் எப்படி கட்டினாங்க? ஆக கட்டிடக்கலையில பழுதில்லை, கட்டிட கலைஞர்களுக்குத்தான் பழுது. அந்த கட்டிடக்கலை விதிகளின்படி ஒப்பந்தக்காரர் கட்டினா நிச்சயமாக 50 ஆண்டுகளுக்காக இந்த கட்டடம் இருக்கணும். அதனால அவற்றை உங்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன், தரமான கட்டிடமாக கட்டுங்கள். எத்தனை மாசத்துல கட்டுறாருன்னு தெரியல. என்னுடைய வேண்டுகோள் கொஞ்சம் தாமதமாயிருச்சு அனுமதியெல்லாம் கிடைக்கிறதுக்கு. பிப்ரவரி மாதத்துக்குள்ளே கட்டி முடிச்சிட்டா, அல்லது 15 மார்ச்சுக்குள்ளே கட்டி முடிச்சிட்டா, 15 மார்ச் ஒட்டியே இந்த டயாலிசிஸ் மையத்தை செயல்படுத்தி விடலாம் என்ற என்னுடைய ஆசையை அவருக்கு அன்போடு தெரிவித்து.